Hi everybody, Coolie படம் வருவதற்கு முன்பாகவே ஐநூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar rajinikanth அவர்களுடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு ஆல்ரெடி அறிவிச்ச நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஃப்ரீ பிஸ்னஸ்ல மட்டும் ஐநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. இது நான் சொல்லலைங்க, இங்க இருக்கிற திரைப்பட வல்லுநர்கள், அதாவது அவங்க விமர்சனர்கள் இப்போ எல்லாருமே இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூலி படத்துல தலைவரை நான் வித்தியாசமா காட்டுவேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அதை செஞ்சு காட்டிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை விண்டேஜ் சூப்பர் ஸ்டாரை நம்ம பார்க்க போறோம். விண்டேஜ் சூப்பர் ஸ்டார் அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து நைன்டிஸ் தான் நீங்க காட்டியிருப்பாங்க. அவர் வந்து ஹீரோயிசம் தான். ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வில்லத்தனமான அந்த ஒரு ஆக்டிங், அதுல தலைவருடைய வெறித்தனமான ஆக்டிங் வெளிப்பட்டிருக்கும். அதை தான் லோகேஷ் இந்த படத்துல கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது வந்து எயிட்டிஸ்ல எயிட்டிஸ்ல இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. யாருமே இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை எடுத்தது கிடையாது. ஏன்னா தலைவர்கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா வகையான நடிப்பாற்றலும் அங்க இருக்கும். அது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் விண்டேஜ் rajinikanth, இப்ப rajinikanth, அப்ப rajinikanth அப்படின்னு அப்படியே பாக்கெட்ல போட்டு போயிட்டே இருக்கலாம். அதாவது எங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆறிலிருந்து அறுபது வரையில இருந்து முள்ளும் மலரும் இது போல வித்தியாசமான நடிப்பாற்றலை அவர் வெளிப்படுத்தியிருப்பாரு. அதே பாத்தீங்கன்னா நீங்க தப்பு தாளங்கள், அது ஒரு மாதிரியான நடிப்பு திறனை நீங்க பார்க்கலாம். நெற்றிக்கண்ணில் பாத்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமா இருக்கும். எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவர் வித்தியாசமான கேரக்டர்ல அசத்திருப்பாரு. அந்த வித்தியாசமான கேரக்டரை இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. அது வித்தியாசமான நடிப்பு. இந்த படத்துல நடிச்சவங்களாம் நடிப்பு அரக்கர்கள் சொல்லலாம். சத்யராஜ் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், உபேந்திரா அவர்கள், சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை சொல்லவே தேவையில்ல. சோபின் சாகிர், சுருதிகாசன், அமீர்கான், பூஜா ஹெக்டே அவங்க நடனம் மட்டும் தான் ஆடி இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கேரக்டர்ல கொண்டு வந்து சேர்த்திருக்காராம். அவங்கெல்லாம் மிரண்டு போய் பார்க்குறாங்களாம். உங்களுக்கே தெரியும், அமீர்கான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதை அம்சம் இல்லை, அது கண்டென்ட் ஓரியன்ட் தான் நடிச்சிருப்பாரு. இதுல வந்து மாசா தெறிக்க விட்டுருக்காராம். அதாவது நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, பத்து ரோலக்ஸுக்கு சமமா இந்த படத்துல அவரே வந்து மிரண்டு போயிட்டாராம், நானா அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனாவும் நானா இது இப்படியா என்ன மிரட்டி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து மிரண்டு போய் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாரு. லோகேஷ் கனகராஜ அப்படி புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. எல்லாருடைய கேரக்டரும் சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டாரு லோகேஷ் அவர்கள். அவர் கண்டிப்பா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்ல, சவுத் இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அதிர போகுது கூலி. எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பாக நடக்கும். ஃப்ரீ பிஸ்னஸ் என்னப்பா ஐநூறு கோடி அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இது வரைக்கும் உலக தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஓவர்சீஸில் நூறு கோடிக்கு இந்த படத்தை வாங்கியதே கிடையாது. இதுதான் முதல் படம் நூறு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. படம் வர்றதுக்கு முன்னையே சாதனை படைச்சிட்டாரு. ஆந்திரா மட்டும் தெலுங்கானாவில் அறுபது கோடி, முன்னாடி ஐம்பது கோடி சொல்லியிருந்தாங்க, இப்போ போட்டா போட்டியில அறுபது கோடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பதினெட்டு கோடின்னு சொல்லியிருந்தாங்க, திரும்பவும் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருபது கோடியா சொல்லப்படுது. ஏன்னா ஒரு ஒரு நாளும் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கு. கேரளாவிலையும் பதினெட்டு கோடி தான் சொன்னாங்க, ஆனா இப்போ இருபது கோடின்னு சொல்லப்படுது. அப்போ ஓவர்சீஸ்ல நூறு கோடி, ஓகேங்களா? ஆந்திராவில் தெலுங்கானா அறுபது கோடி, ஓகேங்களா? பிளஸ் கேரளா இருபது, பிளஸ் கர்நாடகா இருபது, எவ்வளோ ஆச்சுங்க? இரநூறு கோடி ஆயிடுச்சுங்களா இதுவே. அதுக்கப்புறம் இந்தி மார்க்கெட் இருக்கு. இந்தியில பாத்தீங்கன்னா மூணாயிரம் திரையரங்குக்கு மேல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தகவல் வந்திருக்கு.
மூணா.
ஏன்னா கார்பரேட் கம்பெனி பிவிஆர் மால்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் கார்பரேட், அதனால சன் பிக்சரும் கார்பரேட் இல்லையா, அவங்க கை கோர்த்து அங்க கூலி படத்துக்கு தான் அதிக திரையரங்கு. ஏன்னா அங்கதான் அவங்கள மால்ல பாத்தீங்கன்னா நிறைய தியேட்டர்ஸ் இருக்கும். அதனால சன் பிக்சர் கரெக்டா காயை நகர்த்திட்டாங்க. கண்டிப்பா அங்க ஒரு அதிக ரேட்டுக்கு தான் போவோம். இது வரைக்கும் இன்னும் எவ்வளோ அப்படின்றது உறுதியாகலை. கண்டிப்பா அதெல்லாம் சேர்த்தா எங்கேயோ போயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிடி சொல்ல தேவையில்ல, அதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதுவே முந்நூற்றி ஐம்பது கோடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ரைட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ஆடியோ ரைட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இந்திக்கு இந்தி தியேட்ரிக்கல் ரைட்ஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்த்தா ஐநூறு கோடி எங்க அதுக்கு மேலே போயிடும். அதுக்கப்புறம் தேட்டரி கலெக்ஷன் இருக்கு, அதெல்லாம் வந்து பின்னி பெடல் எடுத்துருவாரு, சொல்லவே தேவையில்ல. ஆக மொத்தத்துல கூலி மாபெரும் சாதனை, ப்ரீ பிசினஸ்ல மாபெரும் சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்க கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கூலி படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்தை பார்த்தவங்க அத்தனை பேரும் ஹாப்பி. தலைவரும் ஃபர்ஸ்டா பார்த்துட்டு அவர் சொன்னது என்ன அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. நான் அதுக்கு ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். ஓகே நண்பர்களே, இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த படம் என்னென்ன சாதனைகளை கிரியேட் பண்ணும், எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்னு கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லி ஆகணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.